முன்னணி நிறுவனமான Endurance Technology Private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 27 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்ன கல்வி தகுதியுடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து 18,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சலுகைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்துலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பழுச்செட்டி சத்திரம், சுங்குவாஞ்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம் மற்றும் வாலாஜாபாத் போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை மற்றும் வல்லம் இந்த இரண்டு பகுதிகளிலும் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.